தேர்வுக்கூட கண்காணிப்பாளர்களுக்கான வழிமுறைகள்.
இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் முறையா, அமைதியா, நல்ல முறையில நடக்க நீங்க என்னென்ன செய்யணுங்கிறத நான் இப்ப சொல்ல போறேன். கவனமா கேட்டுக்குங்க.
தேர்வு தொடங்கும் முன் ஒரு மணி முப்பது நிமிடங்களுக்கு முன்னதாக நீங்க தேர்வு மையத்திற்கு வந்து அங்க இருக்கிற தலைமை தேர்வு கண்காணிப்பாளரோட அறைக்கு முதல்ல வந்துடணும். தேர்வு நடைபெறும் நாளன்று அளிக்கப்படும் அறிவுரைகள், கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை நான் இப்போ விளக்கமா சொல்ல போறேன். உங்க மொபைல் போன்களை ஸ்டாஃப் ரூம்லயே வச்சிடுங்க. உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற தேர்வு எழுதுற அறைக்குள்ள நீங்க போகும்போது மொபைல் போன், மற்ற சாதனங்கள் எதுவும் உங்ககிட்ட இல்லைங்கிறத உறுதி செஞ்சுக்குங்க. தேர்வு நடைபெறும் போது ரொம்ப விழிப்போட இருக்கணும். எந்த காரணத்துக்காகவும் தேர்வு எழுதும் அறையை விட்டு வெளியே வரக்கூடாது. ஓஎம்ஆர் விடைத்தாள்கள், attendance sheets, hall sketch, black and red ball point pen, stamp pad, wiping cloth, scissor, நூல், ஸ்கேல், கத்தி, இது எல்லாவற்றையும் எடுத்துக்கிட்டு தேர்வு ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னால உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தேர்வு நடைபெறும் அறைக்கு நீங்க போயிடணும்.
அடுத்தது ஆ கேளுங்க, சொல்றேன்.
சார், அப்ப கேள்வித்தாள்கள்?
முதல்ல என்னென்ன செய்யணுங்கிறத சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் இதுக்கு வரேன்.
தேர்வு எழுதுறவங்க மொபைல் போன், எலக்ட்ரானிக் கைகடிகாரம், கால்குலேட்டர் உட்பட எந்த எலக்ட்ரானிக் பொருட்களையும் எடுத்துக்கிட்டு வரத்துக்கு அனுமதிக்க கூடாது.
சார், நான் ஹாலுக்கு வந்துட்டேன். எக்ஸாம் எழுதிட்டு கூப்பிட்றேன். வை. Good morning sir.
ம் ஏன் சார் பேகு செல்ஃபோன்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம்ல, திரும்பவும் எடுத்துகிட்டு வந்தால் எப்படி சார்? வெளியே போய் வச்சுட்டு வாங்க சார், போங்க.
Sorry sir.
தேர்வு எழுதுறவங்களை அறைக்குள்ள அனுமதிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஹால் டிக்கெட்டை சரி பாருங்க. அவங்க பெயர், ரிஜிஸ்டர் நம்பர், போட்டோ ஒட்டப்பட்டு அவர்களுக்கென்று ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடத்தில்தான் அவங்க சரியா உட்கார்ந்திருக்காங்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்கள் உறவினர் எவரேனும் உங்கள் அறையில் தேர்வு எழுதுவதாக இருந்தால் தலைமை கண்காணிப்பாளரிடம் எடுத்து கூறி மற்றொரு அறையில் உங்கள் பணியினை தொடரலாம். ஓஎம்ஆர் விடைத்தாளில் ஐந்து இடங்களில் பார்கோட், அதாவது பட்டை குறியீடு இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். பார்கோடு இல்லை என்றாலோ வேறு ஏதேனும் குறைபாடுகள் கண்டறியப்பட்டாலோ உடனே அதை தலைமை கண்காணிப்பாளரிடம் தெரிவிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்களுடைய, அதாவது தேர்வு எழுதுபவர்களுடைய புகைப்படம், பதிவு எண் ஆகியவற்றை சரிபார்த்து அதன் பிறகு அவர்களுக்கான ஓஎம்ஆர் விடைத்தாள்களை தந்து அதை எப்படி பூர்த்தி செய்யணும்னு விளக்குங்க.
எல்லாரும் நல்லா கவனிங்க. உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற ஆன்சர் ஷீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பேர், ரிஜிஸ்டர் நம்பர், ஃபோட்டோவும், உங்கள் ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய பேர், ரிஜிஸ்டர் நம்பர், ஃபோட்டோ, டேபிளில் ஒட்டியிருக்கக்கூடிய பேர், ஃபோட்டோ, ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாம் ஒன்றா இருக்குதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, Date of exam, subject, school name அதுவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டிஃபெக்ட் இருந்ததுன்னா இமிடியேட்டாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே?
தேர்வு எழுதுபவர்கள் அனைவரும் கருப்பு மை கொண்ட பால் பாயிண்ட் பேனாக்களை மட்டும்தான் ஓஎம்ஆர் விடைத்தாள்களில் விடையளிக்க பயன்படுத்த வேண்டும். ஷேடிங் செய்வதற்கும் அதே கருப்பு மையைத்தான் பயன்படுத்த வேண்டும். கருப்பு மை, நீலமை ஆகியவற்றை சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. மையின் நிறம் மாறும் பட்சத்தில் அந்த விடைத்தாள் இன்வேலிட் ஆகிவிடும். ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் ஒன்றில் முறையே பகுதி ஒன்று மற்றும் பகுதி இரண்டு என இரு பகுதிகளை கொண்டிருக்கும். பகுதி ஒன்று விடையளிப்பதற்கான வட்டங்கள் கொண்டிருக்கும். வட்டம் ஏ, வட்டம் பி, வட்டம் சி, வட்டம் டி, வட்டம் இ என்று குறிப்பிட்டிருக்கும். ஒவ்வொரு வினாவிற்கும் ஒரு விடைதான் அளிக்க வேண்டும். ஓஎம்ஆர் விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டமும் நிரப்பப்படாமல் இருந்தால் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்களில் இருந்து இரண்டு மதிப்பெண்கள் குறைக்கப்படும் என்பதை விளக்கமாக சொல்ல வேண்டும்.
உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆன்சர் ஷீட்டில் பகுதி ஒன்று, பகுதி ரெண்டுன்னு ரெண்டு பகுதி இருக்கும். பகுதி ஒன்றில் நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்காக ஏ, பி, சி, டி, இன்னு அஞ்சு வட்டங்கள் இருக்கும். இதில் எது சரியான விடையோ அதை ஏ, பி, சி, டிக்கான வட்டத்தில் ஷேட் பண்ணணும். உங்களுக்கு விடை தெரியலைன்னா ஈங்கிற வட்டத்தை ஷேட் பண்ணணும். A, B, C, D, E இதில் ஏதாவது ஒரு வட்டத்தை தான் ஷேட் பண்ணணும். ஷேடே பண்ணாமல் விட்டுட்டாலோ ரெண்டு மார்க்கை உங்களுக்கு கழிச்சிருவாங்க.
சார், ஆன்சர் ஷீட்ல பென்சில் யூஸ் பண்ணலாமா?
அடுத்தது, ஆ சொல்லுங்க. கூடாது. தேர்வு எழுதுறவங்க பென்சில், இங்கு பேனா, நீல நிற பால் பாயிண்ட் பேனா இது எதையுமே பயன்படுத்த அனுமதிக்க கூடாது. அவங்க கருப்பு நிற பால் பாயிண்ட் பேனாவை மட்டும்தான் பயன்படுத்தணும்.
தேர்வு தொடங்குவதற்கு பதினைந்து நிமிடங்களுக்கு முன் வினாத்தாள் அடங்கிய பண்டல் கொடுப்பார்கள். அந்த கட்டை பிரிப்பதற்கு முன்னால் அதன் மேற்புறம் தேர்வு எழுதும் இரண்டு நபர்களிடம் ரிஜிஸ்டர் நம்பரோடு விட்னஸ் கையெழுத்தும் வாங்க வேண்டும். நீங்களும் கையொப்பம் இட வேண்டும். தேர்வெழுதும் தேர்வர்கள் முன்னிலையில் கேள்வித்தாள் அடங்கிய கட்டினை பிரிக்க வேண்டும். விநியோகிக்கப்படும் கேள்வித்தாளில் அச்சு, அதாவது பிரிண்ட், வரிசை எண், சீரியல் நம்பர், பக்க எண், பேஜ் நம்பர் எல்லாம் சரியாக இருக்கின்றதா என்பதனை உறுதி செய்யுமாறு தேர்வு எழுதுபவர்களிடம் அதனை அறிவுறுத்த வேண்டும்.
எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கேள்வித்தாளில் Serial number, page number, printing எல்லாம் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஷேட் பண்ணதுக்கு பிற்பாடு அதில் ஏதாவது டிஃபெக்ட் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா என்னால் ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
வினா தொகுப்பு எண் எழுதுவதற்கு வழங்கப்பட்ட கட்டங்களில் வினா தொகுப்பு எண் எழுதப்படாமலோ அல்லது பகுதி அளவு எழுதப்பட்டிருந்தாலோ விண்ணப்பதாரர் பெற்ற மொத்த மதிப்பெண்களில் இருந்து ஐந்து மதிப்பெண்கள் குறைக்கப்படும் என்பதை தேர்வு எழுதுபவர்களுக்கு தேர்வுக்கூட கண்காணிப்பாளர் விளக்கமாக சொல்ல வேண்டும்.
அதே மாதிரி விடைத்தாளில் கேட்கப்பட்டிருக்கிற கொஸ்டின் புக் நம்பரையும் எழுதி அதை நீங்கள் ஷேட் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா அந்த விடைத்தாள் இன்வேலிட் ஆயிரும்.
வினா தொகுப்பு எண்ணை விடைத்தாளில் அதற்குரிய இடத்தில் சரியாக எழுதி அதற்குரிய வட்டங்களை நிரப்ப வேண்டும். நீங்கள் எந்த வட்டங்களை நிரப்பியுள்ளீர்களோ அதுவே இறுதியானதாகும். வினா தொகுப்பு எண் சரியாக எழுதப்பட்டிருந்து அதற்குரிய வட்டங்கள் நிரப்பாமல் விடப்பட்டிருந்தாலோ அல்லது தவறாக நிரப்பப்பட்டிருந்தாலோ அல்லது முறையற்று நிரப்பப்பட்டிருந்தாலோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வட்டங்கள் நிரப்பப்பட்டிருந்தாலோ அல்லது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வட்டங்கள் நிரப்பப்படாமல் விடப்பட்டிருந்தாலோ அல்லது உங்களுக்கு வழங்கப்பட்ட வினா தொகுப்பில் அச்சிடப்படாத வேறு எண்களை வினா தொகுப்பிற்கான வட்டங்களில் நிரப்பப்பட்டிருந்தாலோ அல்லது வழங்கப்பட்ட வினாத்தாள் வரிசையின் வரம்பிற்கு உட்படாத வினாத்தாள் வரிசை எண் நிரப்பப்பட்டிருந்தாலோ விடைத்தாள் செல்லாததாக்கப்படும் என்பதை விளக்கமாக சொல்ல வேண்டும். வருகைத்தாளில் தேர்வு எழுதுபவர்களின் பெயருக்கு நேரே வினா தொகுப்பு எண்ணை தெளிவாக எழுதி தேர்வர்களிடம் தேர்வு ஆரம்பித்தவுடன் கையெழுத்து பெற வேண்டும். பின் அந்த கையெழுத்தையும் தேர்வரின் புகைப்படத்தையும் சரிபார்க்க வேண்டும். மேலும் தேர்வு முடிந்தவுடன் ஓஎம்ஆர் விடைத்தாளை அறை கண்காணிப்பாளரிடம் ஒப்படைத்து விட்டேன் என்பதற்கு சான்றாக தேர்வர் மீண்டும் ஒரு கையொப்பத்தினை வருகைத்தாளில் அதற்கான இடத்தில் இட வேண்டும். தேர்வு துவங்கிய பத்து நிமிடங்களில் தேர்வு எழுத வராதவர்களை அட்டெண்டன்ஸ் ஷீட்டில் ஷேட் செய்துவிட்டு ஹால் ஸ்கெட்சில் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு எதிரே குறியிட வேண்டும். மேலும் அவரது விடைத்தாளை சிவப்பு பால் பாயிண்ட் பேனாவினால் குறுக்கு கோடிட்டு கையெழுத்து போட்டு ஓஎம்ஆர் விடைத்தாளில் கருப்பு மையினால் பகுதி ஒன்று மற்றும் பகுதி இரண்டில் ஆப்சென்ட் மார்க் செய்யவும்.
ஆ, கேளுங்க.
சார், ஸ்டூடெண்ட்ஸும் சைன் பண்ணணுமா சார்?
அதைத்தான் நான் இப்ப சொல்ல போறேன்.
தேர்வு முடிந்த பின்னர் விடைத்தாளின் பகுதி ஒன்றில் தேர்வு எழுதுபவர்களின் இடது கை பெருவிரல் ரேகையை பதிக்க வேண்டும். ஓஎம்ஆர் விடைத்தாளில் பதித்த பிறகு ஓஎம்ஆரின் வேறு எந்த இடத்திலும் மை பட்டு விடாதபடி தேர்வர்கள் கவனமாக கையாள வேண்டும். தேர்வு எழுதும் நேரம் முடிவடைவதற்கு முன்னால் யாரையும் ஹாலில் இருந்து வெளியே செல்ல அனுமதிக்க கூடாது.
இன்னும் ஆஃப் அன் அவர் இருக்குமா?
ம்
இரநூறு கொஸ்டின்ஸுக்கும் ஆன்சர் பண்ணிட்டியான்னு நல்லா செக் பண்ணிக்க.
ம் சரிங்க சார்.
எதுவும் பிளாங்க் விட்டுருக்கக்கூடாது.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதாவது இனிவரும் தேர்வுகளில் தேர்வு எழுதும் நேரம், அதாவது மூன்று மணி நேரம் முடிந்த பின்பு கூடுதலாக பதினைந்து நிமிடம் தேர்வு எழுதுபவர்களுக்கு தேர்வாணையத்தால் வழங்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் தேர்வர்கள் என்ன செய்ய வேண்டும் என பின்வருமாறு விளக்கமாக சொல்ல வேண்டும். அந்த பதினைந்து நிமிட நேரத்தில் விடைத்தாளின் பக்கம் ஒன்றில் அனைத்து கேள்விகளுக்கும் விடையளித்த பின்னர் அந்தந்த காலத்திற்கு கீழ் எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி, எத்தனை இ மொத்த கூட்டுத் தொகையையும் கணக்கிட்டு எழுத வேண்டும். அதன் பின்னர் முதல் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினேழு, இரண்டாம் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினான்கு, மூன்றாம் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு, இந்த மூன்றையும் சேர்த்து கூட்டிக் கொள்ளவும். பதினேழு பிளஸ் பதினான்கு முப்பத்தி ஒன்று பிளஸ் பதினாறு நாற்பத்தி ஏழு. இந்த கூட்டுத்தொகையான நாற்பத்தி ஏழை பிரிவு மூன்று ஏயில் உள்ள ஏ கட்டத்தில் நிரப்ப வேண்டும். பூஜ்ஜியம் நான்கு ஏழு என்று நிரப்ப வேண்டும். தேர்வு எழுதுபவர்களுக்கு தேர்வு கூட கண்காணிப்பாளர் விளக்கமாக சொல்ல வேண்டும். பின்னர் முதல் காலத்தில் பியில் உள்ள எண்ணிக்கையான பத்தொன்பது, இரண்டாம் காலத்தில் பியில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு, மூன்றாம் காலத்தில் பியில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு, இந்த மூன்றையும் சேர்த்து கூட்டிக் கொள்ளவும். பத்தொன்பது பிளஸ் பதினாறு முப்பத்தி ஐந்து பிளஸ் பதினாறு ஐம்பத்தி ஒன்று. இந்த கூட்டுத்தொகையான ஐம்பத்தி ஒன்றை பிரிவு மூன்று ஏயில் உள்ள பி கட்டத்தில் நிரப்ப வேண்டும். அதுபோல முறையே மூன்று காலங்களில் உள்ள சி, மூன்று காலங்களில் உள்ள டி, மூன்று காலங்களில் உள்ள இ அதனை கூட்டல் செய்து அதனின் மொத்த எண்ணிக்கையினை பகுதி இரண்டில் பிரிவு மூன்று ஏயில் உள்ள சி டி இ ஆகிய கட்டங்களில் அந்தந்த கூட்டுத்தொகையை எடுத்து எழுதி பிரிவு மூன்று பியில் அதற்குரிய வட்டங்களை நிரப்புமாறு அறிவுறுத்த வேண்டும். இந்த A, B, C, D, E இவைகளின் கூட்டுத்தொகை, அதாவது ஏ நாற்பத்தி ஏழு, பி ஐம்பத்தி ஒன்று, சி ஐம்பத்தி இரண்டு, டி முப்பத்தி ஒன்பது, இ பதினொன்று இவைகளின் கூட்டுத்தொகை இருநூறு என்றால் வழங்கப்பட்டுள்ள வினாத்தாளில் உள்ள வினாக்களின் எண்ணிக்கையும் சமமாக, அதாவது இருநூறாக இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். தேர்வு முடிந்த பின்னர் ஓ எம் ஆர் விடைத்தாள் பிரிவு நான்கில் கையெழுத்து போட வேண்டும். கையொப்பம் இடாத பட்சத்தில் அவரது விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். பின்பு தேர்வர்கள் எழுதிய விவரங்களை நீங்கள் சரிபார்த்து பிரிவு நான்கில் A, B, C, D, E கட்டத்தில் தேர்வர்கள் எழுதிய கூட்டுத்தொகையை எடுத்து எழுத வேண்டும். மொத்த கூட்டுத்தொகையையும் கணக்கிட்டு எழுத வேண்டும். அதன் பின்னர் பக்கம் ஒன்று, பக்கம் இரண்டு ஆகியவற்றில் தேர்வர்கள் கையெழுத்திட்டு இருக்கிறார்களா, கைரேகை பதிவு செய்து இருக்கிறார்களா என்பதை உறுதி செய்து பின்னர் நீங்கள் கையொப்பம் இட வேண்டும். பின்னர் தேர்வு எழுதிய அனைத்து விண்ணப்பதாரர்களின் ஓ எம் ஆர் விடைத்தாள்களை சேகரித்து எண்ணிக்கையை சரிபார்த்து தலைமை கண்காணிப்பாளரிடம் பத்திரமாக ஒப்படைக்க வேண்டும். அறை கண்காணிப்பாளர் தனக்கு ஒதுக்கப்பட்ட அறை எண்ணில் உள்ள அனைத்து தேர்வர்களின் அடையாளத்தினை நுழைவுச் சீட்டு மற்றும் அவர்கள் கொண்டு வந்திருக்கும் ஏதாவது ஒரு அடையாள சான்றுடன் ஒப்பிட்டு சரிபார்த்தேன் என சான்றளிக்க வேண்டும்.
இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எப்படிங்கிறத பத்தி நான் சொன்னது உங்க எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சுதா? ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. எல்லாம்
எல்லாம் நல்லா
எல்லாம் நல்லா புரிஞ்சுது சார்.
நல்லா புரிஞ்சுது சார்.
புரிஞ்சுது சார்.
நன்றி.